நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் 6ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு 11 மணி 36 நிமிடங்கள். கட்டாரில் உள்ள அமெரிக்க பேஸில் மிகப்பெரிய வெடிப்பு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அதை தேடி பார்த்தால் என்ன விஷயம் என்று நான் யோசிச்சேன். இப்ப ஈரான் தாக்குதல் ஏதாவது நடத்தி இருக்கிறதா என்று பார்த்தால் அவ்வாறில்லை, அவர்கள் பயிற்சி எடுத்திருக்கின்றார்கள் என்று தற்பொழுது தகவல்கள் வருகின்றன. இப்பொழுதுதான் அந்த செய்திகள் போட்டோக்களை ஏர்பேஸ் வெளியில் விட்டிருக்கிறது. மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க படைகள் எதிரிகளின் நகர்வுகளை எவ்வாறு தடுக்க முடியும் என்பதை காட்டி ஒரு அற்புதமான வெடிப்பு நிகழ்வை செய்திருக்கின்றார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். தற்பொழுது புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. கத்தாரை தளமாக கொண்ட அமெரிக்க விமானப்படை பொறியியலாளர்கள் அல் உதைத் விமான தளத்தில் ஒரு பெரிய கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு குண்டுவெடிப்பை செய்திருக்கின்றார்கள் என்று தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அமெரிக்க மத்திய கட்டளை தெரிவித்திருக்கிறது, அருகிலுள்ள நிலப்பரப்பை பற்ற வைக்க பயன்படுத்தப்படும் ஒரு தொழில்நுட்பத்தை பயிற்சி செய்து பார்த்திருக்கின்றார்கள் என்பதுதான் இவ்வளவு பெரிய தீ பிளம்பு மேலே எழுந்திருக்கிறது. அதாவது எதிரிகளை நெருங்குவதற்கு தரையை கடந்து செல்வதை மிகவும் சவாலானதாக ஏற்கனவே இருந்தது. தற்பொழுது என்ன செய்கின்றார்கள் என்றால், செயற்கையான ஒரு வெடிப்பை அவர்கள் பயன்படுத்தி எதிரிகளுக்கும் தங்களுக்கும் இடையிலான ஒரு இடைவெளியை உருவாக்குகின்றார்கள். அதற்கான பயிற்சி தான் இந்த பயிற்சி என்று தற்பொழுது செய்திகள் தெரிவிக்கின்றன. 379வது பயண சிவில் என்ஜினியர் படையோடு கூடிய இந்த பயிற்சி, அதாவது வெடிக்கும் ஆயுதங்களை அகற்றும் விமான படை வீரர்களால் இந்த பயிற்சி மேற்கொள்ளப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது கிட்டத்தட்ட ஒரு அணுகுண்டு போட்ட மாதிரியே இருக்கிறது. அந்த புகைப்படங்களை நான் உங்களுக்கு காட்டுகின்றேன். வெடிப்பதற்கு முன்பு அந்த வெடிபொருளை சுற்றி வைக்கப்பட்டிருந்த மண், கான்கிரீட் மற்றும் மணல் மூட்டைகளின் தடையால் வெடிக்காத ஆயுதங்களிலிருந்து ஏற்படும் ஆபத்துக்கள் C4வை பயன்படுத்தி இவ்வாறு வெடிக்க வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே வெடிக்காத ஆயுதங்களிலிருந்து ஏற்படும் ஆபத்துக்கள் குறைக்கப்பட்டன என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது இது ஒரு பயிற்சி தான். அல் உதைத் விமானப்படை தளம் என்பது கத்தாரின் தோஹாவின் தென்மேற்கே உள்ள 2 இராணுவ தளங்களில் ஒன்றாகும். இது அபு நக்லா விமான நிலையம் என்றும் அழைக்கப்படுகிறது.
கட்டார் விமானப்படை, அமெரிக்க விமானப்படை USAF, United Kingdom Royal விமானப்படை RAF மற்றும் பிற வெளிநாட்டு படைகளையும் கொண்டிருக்கிறது இந்த விமானப்படை தளம். இது அமெரிக்கா மத்திய கட்டளையின் ஒரு முன்னோக்கிய தலைமையகமாகவும் செயல்படுகிறது. USAF மத்திய கட்டளையின் தலைமையகம் எண் 83 ஏர் குரூப் RAF மற்றும் USAFN 370வது படை பிரிவு இங்கே இருக்கிறது. 10,000க்கும் அதிகமான வீரர்கள் இங்கே இருக்கின்றார்கள். ஜூன் 2017 அறிக்கைகளின்படி இந்த தளம் கிட்டத்தட்ட 11,000க்கும் மேற்பட்ட அமெரிக்க மற்றும் கூட்டணி ISIL எதிர்ப்பு கூட்டணி படைகளையும் 100க்கும் மேற்பட்ட விமானங்களையும் கொண்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜூன் 2025 ஜூன் 23ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு அன்று ஈரான் இஸ்ரேல் போரின் ஒரு பகுதியாக ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா ஜூன் 21 அன்று நடத்திய தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஈரான் தளத்திலிருந்து ஏவுகணைகளை இந்த தளத்தின் மீதுதான் வீசியிருக்கிறது. 1991ஆம் ஆண்டு ஆபரேஷன் டெசர்ட் ஸ்ட்ரோம் பொழுது கூட்டு இராணுவ நடவடிக்கைகளுக்கு பின்னர் கட்டார் மற்றும் அமெரிக்கா ஒரு பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை முடித்தன. அதன் பின்னர் இது விரிவுபடுத்தப்பட்டது. 96ஆம் ஆண்டில் கட்டார் 1 பில்லியனுக்கும் அதிகமான செலவில் கட்டார் அல் உதை விமான தளத்தை கட்டியது. ஆப்கானிஸ்தானில் தனது நடவடிக்கைகளுக்கு அமெரிக்க விமானப்படை USAF விமானங்களை நிலைநிறுத்த வேண்டியிருந்த செப்டம்பர் 2001 பிற்பகுதியில் அமெரிக்கா முதன் முதலில் இதை ஒரு ரகசிய தளமாக பயன்படுத்தியது. அமெரிக்கா மத்திய கிழக்கிலே கிட்டத்தட்ட 40,000 ராணுவ வீரர்களை கொண்டிருக்கிறது. அமெரிக்கா 5வது கடற்படை பஹ்ரைனில் இருக்கிறது மற்றும் குவைத், பஹ்ரைன், கத்தாரில் 28,000 ராணுவ வீரர்களை கொண்டிருக்கிறது. கட்டார் உள்ளிட்ட ராஜ்யங்கள் செலவுகளில் 60% ஈடுகட்டுகின்றன. இவர்கள் தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 650 மில்லியன் டாலர்களை வருஷத்துக்கு கொடுக்கின்றார்கள். இந்த தளம் அதிகாரப்பூர்வமாக 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 2002ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அறிவிக்கப்பட்டது. அப்போது அமெரிக்க துணை ஜனாதிபதி டிக்சன் ஒரு நிருபர் குழுவுடன் அந்த பகுதிக்கு பயணத்தின் பொழுது அந்த பகுதிக்கு சென்றார். ஏப்ரல் 2003 அமெரிக்கா தலைமையிலான ஈராக் படையெடுப்பு ஆரம்பித்த சிறிது நேரத்தில் மத்திய கிழக்குக்கான அமெரிக்க போர் விமான செயல்பாட்டு மையம் சவுதி அரேபியாவில் உள்ள பிரின்ஸ் சுல்தான் விமான தளத்திலிருந்து ஒரு வருடம் முன்பு கட்டாரில் கட்டப்பட்ட ஒரு தலைமையகத்திற்கு மாற்றப்பட்டது. இது அமெரிக்க துருப்புக்கள் நிலைநிறுத்துவதற்கு மிகவும் வசதியான இடமாக கருதப்பட்டது.
2004 அலுதைத் விமான தளத்தில் உள்ள ஓப்ஸ்டவுனின் வான்வெளி காட்சிகள் காட்டப்பட்டன. கட்டாரில் உள்ள அலுதைத் மற்றும் பிற வசதிகள் அமெரிக்க மத்திய கட்டளை செயல்பாட்டு பகுதிக்கான தளபாடங்கள், கட்டளை மற்றும் அடிப்படை மையங்களாக இது செயல்படுகின்றன. மேலும் ஈராக், ஆப்கானிஸ்தான் மற்றும் சிரியா உள்ளிட்ட நாடுகளில் அமெரிக்க விமான நடவடிக்கைகளை இது மேற்பார்வையிடுகின்றன. 2025ஆம் ஆண்டு கட்டார் நாட்டில் உள்ள அல் உதைத் விமானப்படை தளத்திற்கு டொனால்ட் ட்ரம்ப் வருகை தந்தார். 2004 மற்றும் 2009க்கு இடையில் ஆபரேஷன் டெலிக் ஈராக் போர் மற்றும் ஆபரேஷன் ஹெரிக் ஆப்கானிஸ்தான் போர் ஆகியவற்றை ஆதரிக்க பிரிட்டிஷ் ரோயல் விமானப்படையால் போக்குவரத்து மற்றும் விரைவு ஜெட் விமானங்களுடனான விமான தளம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் ரோயல் விமானப்படையின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பெறப்பட்ட 6 முதல் 8 டொர்னாடோ GR4 விமானங்களும் மற்றும் 101வது படைப்பிரிவின் பல விக்கர்ஸ் VC-10 விமானங்களும் அடங்கும். பிரிட்டிஷ் மற்றும் டொர்னாடோக்கள், விகான், ரெக்கட்பேட், லைட்னிங் என்று பல விமானங்கள், 1000 LPHE குண்டுகள் அங்கே இருக்கின்றன. இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இது புதுப்பித்த மாற்ற நிலைக்காக அவை தேர்ந்தெடுக்கப்பட்டன. பல இடங்களில் இங்கிருந்து சென்று அவர்கள் குண்டுகளை வீசுகின்றார்கள், போடுகின்றார்கள். RAF விமானங்களுடன் விமான பொறியியலாளர்கள் மற்றும் ஆதரவு மற்றும் செயல்பாட்டு மேலாண்மை பாத்திரத்தில் செயல்படும் பணியாளர்களும் இருக்கிறார்கள். மார்ச் 20 முதல் ஏப்ரல் 15 2003 வரை ஈராக் போரின் ஆரம்பத்தில் ஈராக்கில் சதாம் ஹுசைன் அரசாங்கத்திற்கு எதிரான நடவடிக்கைகளில் RAF-இன் அல் உதைத் பிரிவு 268 முறை இங்கிருந்து பறந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்ல, 2003ஆம் ஆண்டு ஈராக் படையெடுப்பில் கூட்டணி படைகளுக்கு ஆஸ்திரேலியாவின் பங்களிப்பின் ஒரு பகுதியாக 75வது படையணி RAF-இன் 14 FA-18 100 போர் விமானங்கள் அங்கே நிறுத்தப்பட்டன. அங்கிருந்தும் படைகளுக்கு உதவிகள் வழங்கப்பட்டன. ஆகவே இது ஒரு முக்கியமான விமான படை தளம். இப்பொழுது இந்த விமான படை தளத்தில் நடைபெற்ற இந்த வெடிப்பு பெருவெடிப்பு, சாதாரணமான வெடிப்பு அல்ல. இந்த வெடிப்பு ஒரு பயிற்சி வெடிப்பு என்று அமெரிக்க இராணுவம் தெரிவித்திருக்கிறது. அதாவது ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு குழு பயிற்சி செய்திருக்கின்றார்கள். எவ்வாறு எதிரியினுடைய நாட்டிற்கோ அல்லது வேறு இடங்களுக்கோ செல்லும் பொழுது அவர்களை திகிலடைய செய்வதற்கு C4வை பயன்படுத்தி ஒரு வெடிப்பை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். அதுதான் இவ்வளவு பெரிய நெருப்பு பிளம்பிற்கு காரணம் என்று அமெரிக்க விமானப்படை தெரிவித்திருக்கிறது. ஆகவே இது வேறு யாராவது போட்ட குண்டு அல்ல, தாங்களே பயிற்சியின் பொழுது வெடித்த குண்டு, அதனுடைய தீப்பிழம்பு என்று அவர்கள் சொல்கின்றார்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.